Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, karamadai நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது வார்டு சந்திப்பு தான் இது. அண்ணா நகர், மாரியாபுரம், குழால்புரம் அப்படின்னு அந்த மூணு பகுதிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு சந்திப்பு தான் இது. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற இடம் பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு புதுசாக கால்வாய் கட்டி இருக்கிறாங்க, நல்லா பார்க்குறக்கு ரம்மியமாக இருக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, இது பார்த்துட்டிங்கன்னா மக்களுடைய பயன்பாட்டுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை தான் இது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவசர தேவைகளுக்காக மருத்துவமனைக்கு, பள்ளி கல்லூரிகளுக்கு போகிறதுக்கோ, கோவில்களுக்கு போகிறதுக்கோ, இல்லாட்டி இந்த தண்டவாளங்களை இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாமே கடந்து செல்லணும். ஏன்னா இந்த பகுதியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெருவிளக்கு வ வசதியும் இல்லை. ஸோ வந்து ரயில் வர்றது வந்து நிறைய நேரங்களில் பெரிய ஆபத்தில் கூட முடிஞ்சிடும். ஸோ மக்களுடைய தேவைக்காக ஒரு சுமார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது தான் இந்த சுரங்கப்பாதை. ஆனால் வந்து இது இப்போ வரைக்கும் முழுமையாக இதனுடைய பணிகள் வந்து கட்டி முடிக்காதனால இங்கே வந்து தண்ணி கழிவு கழிவுநீர் தண்ணிகள் தேங்கி ஒரு குளம் மாதிரி காட்சி அளிக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கழிவுநீர் தண்ணி எங்கிருந்து வருது அப்படின்னு மக்களுக்கும் புரியல. இன்னொன்று, இன்னும் சில பேர் கேட்டாங்கன்னா ஏதோ ஊற்றுலேருந்து தண்ணி நிறைஞ்சிட்டு இருக்குதோ அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் மக்களுடைய பாடு இதனால் பெரும்பாடாகவே இருக்குது. எப்போ கேட்டாலும் வந்து பொது பொதுப்பணித்துறையிட்ட கேட்டாங்கன்னா இங்கே இருக்கிற தண்ணியை மட்டும் வெளியெடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ கூட அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து இதுக்கு இப்போ வரைக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கல அப்படிங்கிறத உண்மை. சரி வாங்க, இந்த சுரங்கப்பாதை இல்லாதனால மக்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளையெல்லாம் சந்திக்கிறாங்க, இதனால் என்ன மாதிரியான இன்னல்கள் வருது அப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு நாலஞ்சு வருஷமாக இப்படியே தான் இருக்குதுங்க. நான் போ போகிறக்கு வரக்கு வழி இல்லைங்க. தண்ணி கிண்ணி எல்லாம் இப்படியே தான் நிற்கிதுங்க. பாதை ரயிலெல்லாம் எடுத்துக்கிட்டால் நாங்கள் எங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. நல்ல விதமாக போய்ட்டும் வந்துக்குங்க. இந்த தண்ணி இதெல்லாம் அடைக்கிறனாலங்க ரொம்ப பூச்சி புழுவெல்லாம் வருதுங்க. ரயில்வே அதான் பா பாலம் கட்டி விட்டாங்க நல்லா இருக்குங்க. போகிறக்கு வரக்கு பாலம் கட்டி விட்டால் நல்லா இருக்குங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மேம்பாலம் இடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு. இடித்து மேம்பாலம் கட்டினதுலேருந்தே இந்த ப்ராப்ளம் தான். இந்த தேங்கி தண்ணி தேங்கி நிற்கிறதுனால என்னென்னா சீக்கு ரொம்ப வருது. அது எந்த கட்சி வந்தாலும் அது வந்து சரி பண்ணவே மாட்டேன்றாங்க. எந்த கட்சி வந்தாலும் சரி பண்ண மாட்டேன்றாங்க. நாங்கள் போராடி போராடி ஓஞ்சி போகிறோம், சரிங்களா? ஏன்னா இதில் இருக்கிற கொசு தான் டெங்கு காய்ச்சல் வருது, குழந்தைங்களுக்கெல்லாம் பரவுது, நோய் வாய்ப்படுறாங்க. இது வந்து ம மக்களுங்க சொன்னாலும் கவர்மெண்ட்டு ஏற்றுக்க மாட்டேன்து. ஏன்னா அந்த தண்ணி தேங்கி நிற்கிற தண்ணி எடுக்கிறாங்க கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மழை வந்தாக்கா அது நம் நிரம்பிடுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கால்வா அந்த சாக்கடை தண்ணி முதலாவது அதில் வருது. சுத்தம் பண்ணணும் சுத்தம் பண்ணணுன்றாங்க. அதில் இருக்கிற கொசு கடிக்கும் போது என்ன சுத்தமாக இருக்கிறது? நாங்கள் ம் சுத்தமே பண்ணுறதில்ல, இதை ஒன்றும் பண்ணுறதில்ல. பார்த்தா ஆடிக்கு ஒரு வருஷம் அம்மாசிக்கு ஒரு வருஷம் வந்து தண்ணி எடுத்து விடுறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதை சுத்தமே பண்ணுறதில்ல. இதனால் இப்போ மக்களுக்கு பெருங்கொண்ட பிரச்சனை. இந்த ஃபுட்பாத் பார்த்திங்கன்னா அடியில் போயிட்டே இருக்குது.
ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது தண்ணி ரொம்பி ரொம்பி இந்த மேம்பாலம் அடியில் போகிற மாதிரி இருக்குது.
இந்த ரயில்வே சப்வே வந்து பாலம் அமைச்சாங்க அஞ்சு வருஷம் மேட்டுப்பாளையம் கோவை மேட்டுப்பாளையம் மெயின்ஸில். அது கீழே எங்கள் பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து இந்த ரயில்வே பிரிட்ஜு கீழே அண்டர் பிரிட்ஜு செல்வதற்காக சப்வே பாலம் செஞ்சாங்க. அதில் வந்து பாதியாக நிறுத்திட்டாங்க, பாதி வந்து இன்னும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணல. இதனால் இங்கே மழை தண்ணி, டிச்சு தண்ணி இங்கெல்லாம் தேங்கி நின்று குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் டெங்கு ஃபீவர், வைரல் ஃபீவரு அடிக்கடி காய்ச்சல் ஆகிட்டு இருக்குது. கொசு தொந்தரவு ஜாஸ்தி, ஸ்மெல்லு ஜாஸ்தி. இங்கே ப அக்கம் பக்கம் இருக்கிற பகுதியில் இருக்க கடைகள், வீடுகளை, குடியிருப்புகள்லாம் ரொம்பவே சிரமப்படுறாங்க. இதனால் வந்து நாங்கள் நகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட அஞ்சு வருஷமாக நாங்கள் போராடிட்டு இருக்கோம், இதை வந்து சரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு. விபத்துகள் மேலே போய் சென்று யூட்டர்ன் அடித்து போகிற விபத்து அதிகமாகனால இதில் நாங்கள் கீழே போயிட்டால் இதில் உள்ள கீழே சந்தைக்கடை, பஸ் ஸ்டாண்டு, ஹாஸ்பிட்டலு, ரயில்வே ஸ்டேஷனெல்லாம் வசதியாக இருக்கும். அதுக்காக நாங்கள் இந்த சப்வே கேட்டோம். இது முழுமையாக அவங்க நட நடை நடைமுறைக்கு கொண்டு வரல, பாதியோடு நிறுத்திட்டாங்க. இதனால் வந்து வண்டிகள் போக்குவரத்து எதுவும் செல்லாதனால இங்கே வந்து தண்ணி, மழை தண்ணி, டிச்சு தண்ணி இதெல்லாம் தேங்கி நிற்கிறனால இங்கே வந்து காய்ச்சல் வந்து வைரஸ் ஃபீவர்லாம் அதிகமாகிட்டு இருக்குது. இதை வந்து நகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து சரி செய்யணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
இப்போ மழை காலங்கள் ஆச்சுன்னா அந்த அண்டர் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை தண்ணி தேங்கி நிற்கும். அப்பப்போ எடுப்போம். எடுத்தாலும் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா சில பேர் சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற பொதுமக்கள் என்னங்கிறாங்க, எடுத்தாலும் இப்போ ஊற்று மாதிரி தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இது வந்து ஊற்று தண்ணியா இல்லை வந்து சாக்கடை வந்து இங்கே உடஞ்சி வந்து அந்த தண்ணி வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து நிற்கிதா என்னங்கிறது வந்து தெரியல. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியும் கூட வந்து அதை சரி செஞ்சாங்க. சரி செஞ்சும் வந்து பத்தே நாளில் பார்த்தா தண்ணி வந்து இந்த அளவுக்கு வந்து நிரம்பி நிற்குங்கிறது வந்து பொதுமக்களுக்கே ஒரு அதிர்ச்சியான விஷயந்தான். இதனால் வந்து இங்கே சுற்றியுள்ள அனைத்து குழந்தைங்களும் விளையாடிட்டு இருக்காங்க. உயிர் சேதம் கூட ஏற்படலாம். ஏன்னா வந்து இது அதே ப குடிபோதையில் எங் என்ன என்ன பண்ணுறாங்கன்னு கூட தெரியறதில்ல. அவங்க அதுக்குள்ளே விழுந்தாலும் தவறி விழுந்தாலும் வந்து தெரியறதில்ல. நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாம்பு ஆறு பாம்பு உள்ள விளையாடிட்டு இருக்கும். அதுவும் போக டெங்கு ஃபீவர் வந்து அதிக அளவில் வந்து பரவிட்டு இருக்குன்னா இருபத்தி ஏழாவது வார்டில் தான். குழந்தைகள் ஆகட்டும் பெரியவங்களாகட்டும் ஃபுல்லாக காய்ச்சலால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை அதே போல் வருஷத்துக்கு ஒரு தே ஒரு முறை தான் தேர் திருவிழா வருது. இன்னும் வந்து இது சரி செய்யாமல் இருக்காங்க. வர பதினெட்டாம் தேதி கொடிக்கட்டு, இன்னும் ஒரு நாலு நாளில் வந்து சாமி அழைப்பு வந்து இது எப்பவுமே வந்து இந்த அடியில் தான் வந்து சாமி அழைச்சிட்டு வருவாங்க. இன்னும் வந்து தண்ணியை எடுத்து இனி அந்த சேறு காஞ்சி எப்படி இனி சு சரி செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இதை வந்து karamadai நகராட்சி வந்து இந்த பணியை வந்து துரிதமாக வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இதனால் வந்து யாரும் பாதிக்க பாதிப்படையக்கூடாதுங்கிறத என்னோட வேண்டுகோள்.